நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
காம்பிலே கனியிருப்பது உலக இயல்பு. ஆனால் கனியிலே கும்பி இருப்பதாக கூறுவது நம்ப முடியவில்லை. ஆகவே கண்டு வந்தது.
முருகா, கண்டு வந்தது கனி அல்ல, கன்னி வள்ளி. ஆதியிலே உடுத்தீர்களே வாக்கு, அமுதவள்ளி சுந்தரவள்ளி. ஆதி வாக்கு பாதி முடிந்தது. ஏன்னா இந்திரனுக்கு மகளாக பிறந்து தெய்வ யானை என்று பெயர் பெற்று திருப்பரம் குன்றத்திலே திருமணம் செய்தீர்கள். ஆனால் சுந்தரவள்ளி சுதந்திரமாக திணைச்சோலை மத்தியிலே ஆலோலம் சோ என்று பறவை எங்களை விரட்டிக் கொண்டிருக்கிறாள். தாங்கள் வேடனாக சென்று வினோதங்கள் பல புரிந்து மான் குட்டியை தேடி வந்தேன் என்று சொல்லி திருமணம் முடித்து மக்களுக்கு காட்சி தர வேண்டும்.
ஆகட்டும், வேடனாக சென்று அன்னவளை மணங்கொண்டு தாங்களுக்கும் இந்நாட்டு மக்களுக்கும் கூடிய சீக்கிரமே அடியேன் காட்சி தரையா.
நாம் வந்த வேலை முடிந்தது. நாராயண நாராயண.
கண்டெஸ்டன்ட் நம்ம புக் பண்ணுவோம் காம்படிஷனுக்காக. பட் இந்த கண்டெஸ்டன்ட் நான் புக் பண்றது நான் பாட்டு கத்துக்கிறதுக்காக.
அதுக்காக டீம்ல வர வேண்டாமே, அப்படியே சும்மா கத்து.
நம்ம எல்லாரும் பேசிட்டு இவரை மட்டும் ஒண்ணுமே பேசல.
எனக்கு என்ன பேசுறேன்னு தெரியல. பிரம்மாண்டமான மேடையில் பல நாள் கனவு. நேரம் எங்கள் அம்மாலாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ தெரியல. நம்ம மகன் பாட போனாப்புல என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. எங்கள் அம்மா தான் நிறையா எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க, என் மகனை பெரிய ஆளாக்கி விடணும், பெரிய ஆளாக்கி விடணும்னு நிறையா பேர்கிட்ட சொல்லியிருக்காங்க. நாடக நடிக்கும் பொழுதும் எல்லார்ட்டையும் கையெடுத்து கும்பிடுவாங்க. அதே மாதிரி இப்போவும் என் மகன் போய் பெரிய லெவலில் பாடணும் அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மா தான் இங்கே வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. எங்களுடைய நாடக கலையை வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி தான், தென் மாவட்டங்களில் தான் அதிகமாக நாங்கள் நாடகம் நடிப்போம். மற்றபடி எல்லா பக்கமுமே நாடகம் இருக்குது, ஒவ்வொரு விதமாக இருக்குது. இன்றைக்கி வந்து எங்களுடைய நாடக கலை ரொம்ப சிறப்பான முறையில் இப்படி மிக பிரம்மாண்டமான ஜாம்பவான்கள் முன்னிலையில் எங்களை அழைத்து எங்களுடைய நாடக கலையை இந்த உலகத்துக்கு காட்டிய விஜய் டிவிக்கும் இங்கே இருக்கக்கூடிய பெரியோர்கள் ஐயாக்களா எல்லாருக்கும் எங்களது ஒட்டுமொத்த நாடக கலைஞர்களின் சார்பாக விஜய் டிவிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நான் இந்த அளவுக்கு பாடுறேன்னா அது காரணம் எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா நல்லா பாடுவாங்க, ஆனால் ராகங்கள் சரியாக பாடுவாங்க. ஆனால் வந்துட்டு வார்த்தைகள் தெரியாதவங்க, படிக்காதவங்க. நான் பாடுறேன் அப்படின்னா எங்கள் அம்மா கொடுத்த குரலோட தான் இன்னைக்கு உங்கள் முன்னாடி நின்று பாடிக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கு கிடைத்த மாபெரும் ஒரு சிறப்பான வெற்றி இது. உங்களெல்லாம் சந்திச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமா.